Agam Arivoma யூடியூப் குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கங்கள். முந்தைய கதை கேட்போமா பதிவில் தகுதி இல்லாதவருக்கு தகுதிக்கு மீறின வாய்ப்பு வந்தும் அவர்கள் மதிக்கப்படுவதில்லையே ஏன் என்பதை பற்றி போன கதையில் பார்த்தோம். இந்த கதையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கு தகுந்தபடி தகுதியை உயர்த்து கொண்டால் எவ்வாறு பெருமைப்படலாம் என்பதை பற்றி பார்ப்போம். மகாபாரதத்தில் கர்ணன் என்ற கதாபாத்திரம் தேரோட்டியின் மகனாக இருந்தபோதே தன்னிடம் மற்றவர்கள் உதவி கேட்டால் தன்னிடம் இருப்பதை அப்படியே கொடுக்கக்கூடிய குணம் கர்ணனிடம் இருந்தது. பிற்காலத்தில் துரியோதனனால் அங்க தேசத்துக்கு அரசனாகிறான். கர்ணன் செய்யக்கூடிய தானங்களை பற்றி அந்த நாடே பேசுகிறது. பாண்டவர்களுக்கு அதனால் சிறிது பொறாமையும் ஏற்படுகிறது. கண்ணன் கூட பாண்டவர்களிடம் பேசும்போது தர்மத்தில் சிறந்தவன் கர்ணன்தான் என்று கண்ணன் கூற, அர்ஜுனன் கோபமாக கண்ணனிடம் கேட்கிறான், கண்ணா, என் அண்ணனை விடவா அவன் தர்மம் செய்வதில் சிறந்தவன் என்று கண்ணனை கேட்க கண்ணன் சொல்கிறான், ஆம், உன் அண்ணனை விட தர்மம் செய்வதில் கர்ணனே சிறந்தவன். வேண்டுமானால் நான் உனக்கு அதை நிரூபித்து காட்டுகிறேன் என்றார். கண்ணன் பஞ்சபாண்டவர்களை ஊருக்கு வெளியில் அழைத்துச் சென்றார். அங்கே தனது மாயா சக்தியால் இரண்டு தங்க மலைகளை உருவாக்கினார். பஞ்சபாண்டவர்களிடம் கூறினார், இந்த தங்க மலையை நீங்கள் யாருக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் தானம் செய்யுங்கள். ஆனால் இந்த ஒரு நாளைக்குள் இந்த மலையை நீங்கள் தானம் செய்து முடித்துவிட வேண்டும் என்று கூறினார். கண்ணன் நாளை வருகிறேன் என்று சொல்லி கிளம்பிவிட்டான். பஞ்சபாண்டவர்களில் பீமன் கதாயுதத்தை எடுத்து தங்கமலையை சிறிது சிறிது பகுதிகளாக உடைத்து வருவோர் போவோருக்கெல்லாம் தானம் கொடுத்து கொண்டிருந்தான். மற்றவர்களும் தங்களது சக்திக்கு உட்பட்டபடி மலையை உடைத்து வருவோர் போவோருக்கெல்லாம் தானம் செய்து கொண்டிருந்தார்கள். அடுத்த நாள் கண்ணன் வந்து மலையை பார்க்கும்போது மலையில் ஒரு சிறு பகுதி மட்டுமே தானமாக கொடுக்கப்பட்டிருந்தது. மலை முழுவதும் அப்படியே இருந்தது. பாண்டவர்களை பார்த்து கண்ணன் கேட்டான், ஏன் மலையை முழுதும் தானம் கொடுத்து முடிக்க முடியவில்லையா என்று. கண்ணா, நாங்களும் வருவோர் போவோருக்கெல்லாம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், மலை தீர்ந்த பாடில்லை என்றார்கள். அந்த வழியே தூரத்தில் கர்ணன் வந்து கொண்டிருப்பதை கண்ணனும் பஞ்சபாண்டவர்களும் பார்த்தார்கள். பஞ்சபாண்டவர்களிடம் கண்ணன் சொன்னான், உங்களுக்கு கொடுத்த இதே போட்டியை கர்ணனுக்கும் கொடுக்கிறேன், நீங்கள் சிறிது தொலைவில் சென்று நில்லுங்கள் என்று கூறிவிட்டு அருகில் வந்த கர்ணனிடம் கிருஷ்ணன் கூறினான், கர்ணா, இரண்டு தங்க மலைகள் இருக்கிறது. உனக்கு ஒரு நாள் அவகாசம் தருகிறேன். இதை முழுவதுமாக தானம் கொடுத்து முடித்துவிடு பார்க்கலாம் என்று கூறிவிட்டு கண்ணன் பஞ்சபாண்டவர்கள் இருந்த இடத்திற்கு சென்றான். சிறிது நேரத்திற்குள்ளாகவே கர்ணனும் அவர்கள் பின்னாலேயே வந்தான். கண்ணன் கேட்டான், ஏனப்பா தானம் கொடுத்து முடிக்கச் சொன்னேனே, ஏன் முடியவில்லையா என்று. தானம் கொடுத்தாகிவிட்டது என்றான். எப்படி இவ்வளவு பெரிய மலையை எப்படி தானம் கொடுத்தாய் என்றால், இரண்டு பேர் வந்தார்கள், ஆளுக்கு ஒரு மலையை தானமாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினேன். தானம் முடிந்தாகிவிட்டது, நான் என் வேலையை பார்க்க போகிறேன் என்றான். அப்போதுதான் பஞ்சபாண்டவர்களுக்கு புரிந்தது, தானம் கொடுக்க வேண்டுமென்றால் இவ்வளவு கொடுக்கலாமா அவ்வளவு கொடுக்கலாமா என்று பகுதி பகுதியாக பார்த்து கொடுத்து கொண்டிருப்பது தானமல்ல. வேண்டியவருக்கு அதிகம் வேண்டாதவர்க்கு குறைவு என்று கொடுப்பதல்ல தானம். தனக்குண்டான தகுதி எவ்வளவோ அதற்கு தகுந்தது போல் கொடுப்பதுதான் தானம். கர்ணன் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளில் இந்த குணத்தை வளர்த்து கொண்டே போனான். தான் தேரோட்டியின் மகனாக இருந்தபோதும் தன்னால் அப்போது என்ன முடிந்ததோ அதை முழுமையாகச் செய்தான். அரசனான பின்னும் தன்னிடம் வந்து ஒருவன் தானம் கேட்கிறான் என்றால் அவன் திரும்ப மற்றவரிடம் சென்று தானம் கேட்கக்கூடாத அளவுக்கு தன்னால் முடிந்ததை செய்தான். அதுபோலவே தன் உயிரை காக்கும் கவச குண்டலத்தை இந்திரன் தானமாக கேட்டபோது எந்த மறுப்பின்றி உடலை கிழித்து கவச குண்டலங்களை கொடுத்தான். கடைசியாக போர்க்களத்தில் கர்ணனின் உயிர் பிரியாமல் தர்மம் காத்தபோது கண்ணன் மாறுவேடம் பூண்டு கர்ணனிடம் சென்று அவன் செய்த தானத்தையும் கேட்டான். என்னால் கொடுக்க முடியாத ஒரு விஷயத்தை கேட்காமல் கொடுக்க முடிந்த விஷயத்தை கேட்கிறாயே என்று சந்தோஷப்பட்டு தான் செய்த தானம் தர்மம் முழுவதையும் கண்ணனுக்கு தாரை வார்த்தான். தனக்குண்டான மதிப்பும் அதிகாரமும் கூட கூட தனக்குண்டான தகுதியையும் வளர்த்து கொண்டே போனால் பெருமைப்படும் அளவிற்கு அவன் மற்றவர்களால் சிறப்பாக போற்றவும் மதிக்கவும் படுவான். ஆக தனக்கு தகுதி இல்லாவிட்டாலும் தகுதிக்கு மீறி கிடைக்கும் விஷயங்களுக்காக தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் பெருமைப்பட வாழ முடியும். இதற்கு இந்த கதை ஒரு உதாரணம். நமக்குண்டான தகுதியை அறிந்து தகுதிக்கு உண்டானபடி செயல்படுவோம். தகுதிக்கு மீறின விஷயங்கள் கிடைத்தால் அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டு அதை தக்க வைத்து கொண்டு பெருமைப்பட வாழ்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.